ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாழிடாத தாபங்கள் அத்தியாயம் 22. அம்மா, ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிறதுக்கு இது நேரம் இல்லை. இப்போவே மணி 10 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. அண்ணா, நீ போய் அவள் ஃப்ரெண்டு தேன்மொழி, கவிதா, செல்வி இவங்க 3 பேர் வீட்டில் போய் விசாரி. ஏன்னா அவள் அங்கே தான் அதிகமாக போவாள். தேன்மொழி கூட ரொம்ப நெருக்கம், அதனால் அவள் வீட்டுக்கு போய் விசாரி. நானும் ஃபோன் பண்ணி விசாரிக்கிறேன் என்றவள் பக்கத்து வீட்டு கவிதா அக்காவுக்கு ஃபோன் பண்ண எடுத்தவர், என்னடி நிலா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி இருக்க என்று கவிதா கேட்க, அக்கா கனியை பார்த்தீங்களா? காலையில் பார்த்தேன், ஒரு கண்ணும் அப்படியே வீங்கி போய் அழுதுகிட்டே வந்தா. கேட்டதுக்கு உங்கள் அண்ணே அடிச்சு புட்டாராம். ஏண்டி வயசு பிள்ளைய கைதொட்டி அடிக்கலாமா? ஆயிரம் தான் இருந்தாலும் பெத்தவங்க இல்லாட்டி பொம்பளை பிள்ளைகளுக்கு கஷ்டம்தான் என்று அவள் ஆரம்பிக்க, அக்கா அப்புறம் சாயந்தரமா அவளை பார்த்தீங்களா? இல்லையேடி, ஏன் கேட்குற? அக்கா அண்ணே அடித்ததால கனி கோவிச்சுக்கிட்டு போயிட்டாக்கா. எங்கே போனா என்ன ஏது அப்படின்னு தெரியலை. அக்கா நானும் அம்மாவும் காலையில் வாரோம், உங்கள் வீட்டுக்காரரை கொஞ்சம் அண்ணன் கூட சேர்ந்து தேட சொல்லுங்கக்கா என்றாள். என்னடி சொல்கிற, நீ சொல்லித்தான் நாங்கள் தேடணுமா? ஏதோ அவர் வண்டியை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு, இரு நானும் அவர் கூட போகிறேன், பிள்ளைய தூங்கிருச்சுக, கதவை பூட்டிக்கிட்டு போகிறேன் என்று பேசிக்கொண்டே கதவை பூட்டிவிட்டு கவிதாவும் அவள் கணவனும் அவர்களுக்கு தெரிந்த மாதிரி தேடினார்கள். விசாகன் தேன்மொழி வீட்டிற்கு போனான். அந்த நேரத்தில் ஊரே உறங்க ஆரம்பித்து விட்டது. தேன்மொழியின் வீட்டில் அவள் பாட்டியும் அவளும் அவள் தம்பியும் தான். அவள் அம்மா எங்கோ வெளியூரில் வேலை பார்க்கிறார். இங்கே பா வரிசையில் 20 லயன் வீடுகள் மேலும் கீழுமாக இருக்கும். அதன் பின்புறம் ஒரு சின்ன ஓட்டு வீடு. அதில்தான் தேன்மொழி குடும்பம் இருந்தது. இந்த வீட்டு சொந்தக்காரர் தேன்மொழியின் பாட்டி ஊர். அதனால் அந்த சின்ன ஓட்டு வீட்டை இவர்களுக்கு இலவசமாக விட்டிருக்கிறார்கள். இரண்டாவது மாடியில் ஒரு வீடு மட்டும் இருக்கும். வீட்டுக்காரர் மாதம் ஒரு முறை வந்து தங்கிவிட்டு போவார். இந்த மொத்த வீட்டின் கண்ட்ரோலும் தேன்மொழியின் பாட்டியிடம்தான். ஹவுஸ் ஓனர் வீட்டை பராமரிப்பதும் அவர்கள்தான். இதனால் தேன்மொழியும் கனிநிலாவும் அடிக்கடி ஹவுஸ் ஓனரின் வீட்டில்தான் இருப்பார்கள். அங்கேதான் படிப்பார்கள். அதனால்தான் அங்கே போய் தேடச் சொன்னாள் நதிநிலா. விசாகன் போய் அந்த நேரத்தில் கதவை தட்ட, யாரு என்று அதட்டியபடிதான் பாட்டி வந்தார். விசாகனை பார்த்ததும், என்னப்பா இந்த நேரத்தில் என்றதுமே கனி இங்கே இல்லை என்று அவனுக்கு தெரிந்து விட்டது. ஆனாலும் கனிநிலா கோபிச்சுக்கிட்டு போயிட்டா காணோம் என்று சொல்லவும், ஐயோ என்னப்பா இப்படி சொல்ற, வயசு பிள்ளைய காணோம்னு ராத்திரி 11 மணிக்கு வந்து வர்ற, சாயந்தரம் தேடலையா? உன் பொண்டாட்டி தான் அந்த பிள்ளைக்கு கஞ்சியே ஊற்ற மாட்டாளே, பாவம். உன் அம்மா ஊருக்கு போன பிறகு நான் தான் மதிய சாப்பாடு போடுறேன், பசி தாங்க மாட்டா.
ஐயோ, இன்னைக்கு இங்கே வரவே இல்லையேப்பா. அடியே தேனு என்று பேத்தியை எழுப்ப அவள் தூக்க கலக்கத்தில் புரண்டு புரண்டு படுத்தவள் எதுவும் சொல்லலை, தெரியலை என்றாள். கவிதாவும் அவள் கணவனும் தெரிந்தவர்கள் சொந்தக்காரர்கள் என்று தேட ஒரு சில சொந்தக்காரர்கள் விசாகனிடமே அவன் பொண்டாட்டியை திட்டினார்கள். அக்கம் பக்கம் செய்தி தீயாய் பரவிவிட்டது. காலையில் முதல் பஸ்ஸிலேயே வசந்தாவும் நதிநிலாவும் பிள்ளையை தூக்கி கொண்டு கிளம்பி விட்டார்கள். பாவம் கவிதாவும் அவள் கணவனும் தேடிவிட்டு வந்து நதிநிலாவிற்கு ஃபோன் பண்ணி பேசிவிட்டு படுத்து விட்டார்கள். விசாகனும் அந்த நேரத்தில் அதற்கு மேல் தேட முடியாமல் வீட்டிற்கு வந்துவிட மாதங்கியும் அவள் அம்மா தங்கை நிம்மதியாக தூங்கினார்கள். அதை பார்த்ததும் அவனுக்கு அத்தனை கோபம் வந்தது. அதே நேரம் கனிநிலா மேலும் கோபம் வந்தது. பயங்கர கோபம் வந்தது. இவளால் தான் எல்லாம். காலையில தேவையில்லாம பேசி அடி வாங்கினான். பேசாம வீட்டில் இல்லாம எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலையே என்று நொந்து போனான். இரவு அலைந்த அலைச்சலில் அவன் அசந்து தூங்கி போனான். மாதங்கியும் அவனை எழுப்பலை. அவள் வழக்கம்போல் கணவனுக்கு சமைக்க கூட எழும்பலை. திரும்ப படுத்து விட்டாள். காலையில் 8 மணிக்கெல்லாம் வசந்தாவும் நதிநிலாவும் வீடு வந்துவிட வாசலில் அவர்களை பார்த்ததும் அக்கம் பக்கம் கூடிவிட்டார்கள். சத்தம் கேட்டு எழுந்து வந்த மாதங்கி கதவை திறந்துவிட்டு இவர்களை கண்டுகொள்ளாமல் போய்விட்டாள். பாத்தியா வசந்தா, உன் மருமக பண்றத? வயசு பிள்ளைய காணோம்னு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் எப்படி போறா பாரு. உன் மகன் மருமகளை நம்பி நீ கனியை விட்டுட்டு போயிருக்க கூடாது. இப்போ பாரு, நீ எங்கே போய் தேடுவ? நேற்று பூரா நாங்கள் பார்க்கல. எப்பவும் உன் மருமக வீட்டை பூட்டிக்கிட்டு போயிருவா. இந்த திண்ணையில தான் இருப்பா கனி என்றார்கள். வசந்தா அழுது கதறினாள். அம்மா அழாத, நாம போலீஸ்க்கு புகார் கொடுப்போம் வா என்றாள் நதிநிலா. விசாகன் கூனி குறுகி போய் நின்றான். ஏனென்றால் வந்தவர்கள் அனைவரும் அவனைத்தான் ஜாடை பேசினார்கள். மாதங்கி செய்த அனைத்தையும் சொன்னார்கள். உண்மையில் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று அவனுக்கு தெரியவே தெரியாது. தெரிஞ்சா மட்டும் உன் பொண்டாட்டியை நீ கண்டிச்சிருப்பியாக்கோ? நீ கண்டிச்சா மட்டும் அவ அடங்கி போயிருவாளா என்ன என்று அவன் மனசாட்சி கேட்க அமைதியாக நின்றான். இதை கண்ட மாதங்கி, என்னங்க நீங்க எதுக்கு தலையை குனிஞ்சுக்கிட்டு நிற்கிறீங்க? நீங்க என்ன தப்பு பண்ணினீங்க? தகப்பன் இல்லாத வீட்டில் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு சாப்பாடு போட்டது ஏன் புருஷன். இவ தப்பு பண்ணினா அவர் அடிச்சாரு, அதுக்காக அவ வீட்டை விட்டு ஓடினா அதுக்கு அவர் என்ன பண்ணுவாரு? அவ கொழுப்படுத்து போனா அதுக்கு எல்லாரும் என்னையும் என் புருஷனையும் பேசுவீங்களா? அவ எக்கேடு கெட்டு போனா எங்களுக்கு என்ன? போங்க, போய் ஏதாவது குளங்குட்டையில மிதக்கிறாளான்னு தேடி பாருங்க என்றதும், அடி ஆத்தே நான் என்ன பண்ணுவேன்? அப்படி சொல்லாதடி, என் மகளை இப்படி அள்ளி கொடுக்கவா நான் ஓவியமா வளர்த்தேன் என்று வசந்தா கதறி அழுதார். அம்மா அழாத, யார் என்ன வேணும்னாலும் பேசட்டும், நீ பயப்படாத, நம்ம அப்பா துணை இருக்கார், கனிக்கு அப்படி தப்பா எதுவும் நடக்காது, வா நாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம் என்று நதிநிலா சொல்ல, நானும் வர்றேன் வாங்க போகலாம் என்று விசாகனும் கிளம்ப இதோ பாருங்க, நீங்க ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போய் அவமானப்படுறீங்க? ஓடி போனவளை ஏன் தேடுறீங்க? தேடி என்ன பண்ண போறீங்க? இந்த வீட்டு படிவாச அவ மிதிக்கக்கூடாது. ஒரு ராத்திரி பூரா எங்கேயோ கெட்டு அழிஞ்சிட்டு என் வீட்டில் கொண்டு வந்து அவளை வைக்க போறீங்களா? முடியாது. இப்போவே சொல்லிவிட்டேன், உங்கள் அம்மா தங்கச்சி எவளும் என் வீட்டு படிவாச ஏறக்கூடாது என்று கதவை சாத்தி பூட்டி கொண்டாள். அம்மா வா, நாம போலீஸ் ஸ்டேஷன் போகலாம். யாருக்காகவும் வேண்டாம், நாம நம்ம கனிக்காக போகலாம் வாமா என்று அழுதபடி நிலா வாசல் படியில் வைத்திருந்த பையை எடுத்துக்கொண்டு கிளம்ப ஒரு பெரிய கார் வந்து நின்றது. வாசலில் நின்றவர்கள் அனைவரும் என்ன ஏது என்று பார்க்க டிரைவர் சீட்டில் இருந்து ஒருத்தன் கீழே இறங்கினான். அவனை கண்டதும் ஒரு சிலர், அந்த லயன் வீடு இருக்குல்ல, அந்த வீட்டு ஓனர் இவர்தான் என்றார்கள். இவர் ஏன் இங்கே வந்திருக்கார் என்று புரியாமல் பார்க்க அவன் சுற்றி வந்து இந்த பக்க கதவை திறந்து விட்டான். அதிலிருந்து இறங்கினாள் கனிநிலா. அவளை பார்த்ததும் அனைவரும் திகைத்து போனார்கள். யார் முகத்திலும் ஈ ஆடலை. முதலில் சுதாரித்தது நதிநிலாதான். கனி, என்னடி, என்ன இது கோலம் என்று கேட்க, ஏன் தெரியலையா என்று கனி திமிராக கேட்க, அது நல்லா தெரியுது. இப்படி திடீர்னு யாருக்கும் தெரியாம எவனோடவோ ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நிற்கிறியே, அதைத்தான் கேட்குறோம் என்றாள் மாதங்கி. வீட்டு வாசலில் பெரிய கார் வந்து நின்ற சத்தம் கேட்டதும் யாரென்று பார்க்க அம்மா மகள் மூவரும் வெளியே வர காரில் இருந்து மாலையும் கழுத்துமாக கனிநிலா இறங்கியதை கண்டதும் ஒரு நொடி அவர்களும் அதிர்ந்துதான் போனார்கள். மாதங்கியை இளக்காரமாக பார்த்த கனிநிலா, சாத்தான் வேதம் ஓதக்கூடாது. நீங்களும் விரும்பித்தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. நானும் என் புருஷனை விரும்பித்தான் கட்டிக்கிட்டேன். இதில் என்ன தப்பு? என்ன தப்பா? நீ இப்போ தாண்டி +2 பாஸ் பண்ணியிருக்க. ஆமாம், அதனால் என்ன? இது பால்ய விவாகம், நீ மைனர், சட்டப்படி இந்த கல்யாணம் செல்லாது என்றாள் மாதங்கியின் அம்மா. இந்த அறிவு கூடவா எனக்கு இல்லை அப்படின்னு, இந்த அறிவு கூடவா எனக்கு இல்லை என்ற கனிநிலா, எனக்கு 18 வயசு முடிஞ்சு போச்சு. என் வீட்டில் எல்லாருக்கும் தெரியும், நான் பள்ளிக்கூடம் சேர்ந்ததே ரொம்ப லேட் என்றாள். அப்போதுதான் சுய உணர்வுக்கு வந்த வசந்தா வாசலில் கிடந்த விளக்கமாத்தை எடுத்து மகளை அடிக்க வர குறுக்கே வந்தான் அவள் கணவன். அவனை தடுத்த கனி, நீங்க தள்ளி போங்க, இது என் விஷயம், என் அம்மா என்ன செஞ்சாலும் நீங்க வராதீங்க, நான் தப்பு செஞ்சிருக்கேன், அதுக்கு இது தண்டனை, நீ அடிமா, நல்ல அடி என்று நிற்க கோபம் தீராத கோபம். வசந்தா அவளை போட்டு அடித்தார். நதிநிலாதான் குறுக்கே புகுந்து 2 அடி வாங்கியவள், விடுமா, இனி அடிச்சு என்ன பண்ண போற, அதுதான் கல்யாணமே பண்ணிக்கிட்டு வந்துட்டாளே, இனி என்ன பண்றது என்றாள். என்ன பண்றதா? இவ கொழுப்படுத்து போய் இந்த வயசுலேயே ஓடிப்போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வர்றா. ஆனால் இங்கே நிற்கிறவங்க எல்லாரும் என்ன குறை சொன்னீங்க? இவ ஓடிப்போய் இப்படி பண்ணினதுக்கு நாங்களா பென என்று மாதங்கி கேட்க வசந்தா தன் தலையிலும் நெஞ்சிலும் அடித்து கொண்டு அழுக, அம்மா உங்க பொண்ணோட லட்சணம் தெரியுதா? நேத்து நேத்து ராத்திரியில இருந்து நீங்களும் சரி இந்த ஊர்க்காரங்களும் சரி என்னையும் என் பொண்டாட்டியையும் எவ்வளவு பேசினீங்க. இப்ப தெரியுதா தப்பு யார் மேலன்னு? நான் லேசா அடிச்சதை சாக்கா வச்சு இவ வீட்டை விட்டு ஓடிப்போய் ஏன் இந்த வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கிறா என்றதும் என்று கல்யாணம் பண்ணி வந்திருக்கா என்று விசாகன் சொன்னதும், அதை நீ சொல்லக்கூடாது. பெண்ணுக்கு கல்யாண வயசு 18ன்னு அரசாங்கம் சொல்லி இருக்கு. ஆனால் நீ எந்த வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்ட? நீ எல்லாம் என்னை பற்றி பேசக்கூடாது என்று கனி சொன்னதும், என்னங்க இவகிட்ட என்ன பேச்சு உங்களுக்கு? இவ பிஞ்சிலேயே பழுத்தவ, பழைய கைகாரி என்று மாதங்கி சொல்ல, ஆமாம் நான் பிஞ்சிலேயே பழுத்தவ தான், இல்லைன்னு நான் சொல்லலையே. ஆனால் என்னை இப்படி பழுக்க வச்சது யாரு? நீங்களும் உங்கள் புருஷனும் தான். வெளியே அற வாசல்ல 17 வயசு பொண்ணும் 20 வயசு பொண்ணும் படுத்திருக்கும் போது ராத்திரி பூரா விடிய விடிய முத்தச்சத்தமும் கண்ணாடி வளையலும் கால் கொலுசும் சிணுங்குற சத்தமும் உம்முன்னு விடிய விடிய முனங்கல் சத்தமும் கேட்டா எந்த வயசு பெண்ணால தூங்க முடியும்? என் அம்மா எங்க காதுல பஞ்சு வைத்து அடைத்தாலும் சத்தம் கேட்கத்தானே செஞ்சது. அதையெல்லாம் 3 வருஷமா கேட்கிறவதானே நான் கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன், அப்படித்தான் இருப்பேன். ஆனாலும் சொல்றேன், என் அம்மாவின் வளர்ப்பு, ஒருத்தரை விரும்பி தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து தைரியமா உங்க முன்னாடி நிற்கிறேன், சரியா என்றாள். அவள் சொன்னதை கேட்ட விசாகனுக்கு உயிரே போன மாதிரி, அம்மனமா ஆடை இல்லாமல் அத்தனை பேர் முன்னாடி நிற்கிற மாதிரி அவமானப்பட்டு கூனி குறுகி போனான். மாதங்கிக்கும் பெருத்த அவமானமாக போய்விட்டது.